நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பாரத் ஹெவி எலக்ட்ரிக்கல் லிமிடெடில் டெக்னீசியன் அப்ரண்டிஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவந்துள்ளது. இதில் யார் யார் விண்ணப்பிக்கலாம் என காண்போம். டிப்ளமோ in mechanical engineering, டிப்ளமோ in civil engineering, டிப்ளமோ in electronics and communication engineering, டிப்ளமோ in electrical and electronics engineering முடித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மாதம் ஸ்டைபண்டானது ரூபாய் 8000 வழங்கப்படும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 18/9/2024. 2021, 2022, 2023ஆம் ஆண்டுகளில் டிப்ளமோ படித்தவர்கள் மட்டுமே விண்ணப்பிக்க இயலும். விண்ணப்பிக்க கடைசி தேதி 18/9/2024. தகுதியான நண்பர்கள் இந்த நோட்டிஃபிகேஷனை முழுமையாக படித்து பார்த்து வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும், மேலும் எவ்வாறு விண்ணப்பிப்பது போன்ற அனைத்து விவரங்களும் இந்த நோட்டிஃபிகேஷனில் உள்ளது. ஆகவே நோட்டிஃபிகேஷனை நன்கு முழுமையாக படித்து பார்த்து விண்ணப்பிக்கவும். விண்ணப்பிக்க இறுதி நாள் 18/9/2024. டிப்ளமோ படித்த நண்பர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.